கண்ணியமான சகோதரர்களே, இந்த அடிப்படையில் உதுஹியாவுக்காக வேண்டி நாம் இப்பொழுதிலிருந்தே நீயத்து வைத்து தயாராக இருக்கிறோம். சகோதரர்களே, அன்பானவர்களே, உண்மையில் உதுஹியாவுடைய கடமை இது வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, உதுஹியா என்று வரும் பொழுது மிக முக்கியமான 2 விடயங்களை நாம் விளங்கிக் கொள்வோம். அதில் முதலாவது, உதுஹியா கொடுக்கக்கூடியவரோடு 4 விடயங்கள் சம்பந்தப்படுகிறது. இரண்டாவது, உதுஹியா கொடுக்கக்கூடிய அந்த பிராணியோடு 4 விடயங்கள் சம்பந்தப்படுகிறது. இதனை ரத்தின சுருக்கமாக நாம் விளங்கிக் கொண்டால் நாம் பிறரிடம் கேட்க வேண்டிய எந்த விதமான தேவையும் ஏற்பட மாட்டாது. அதில் சுருக்கமாக சொல்கிறேன், உதுஹியா கொடுக்கக்கூடியவர், உதுஹியா கொடுக்கக்கூடியவரோடு தொடர்பு படக்கூடிய 4 விடயங்கள். அதில் முதலாவது, உதுஹியா கொடுக்கக்கூடியவர் ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும், அவர் பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். பெண்களுக்கு உதுஹியாவுடைய கடமையை நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்று கேட்டால், தைரியம் இருந்தால் அவர்களுக்கும் அழகாக நிறைவேற்றலாம். ஆனால் முஸ்லீம் அல்லாத யாருக்கும் இந்த கடமையை நிறைவேற்றவும் முடியாது, அதில் கூட்டு சேரவும் முடியாது. ஒருவர் முன்வருகிறார், ஒரு அந்நியர், நான் செலவழித்து இந்த உதுஹியாவுடைய கடமையை நிறைவேற்றுகின்றேன் என்றால் உதுஹியாவுடைய கடமை அது நிறைவேற மாட்டாது, அவருக்கு கொடுக்கவும் முடியாது. இதை சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்வோம். கண்ணியமான சகோதரர்களே, இரண்டாவது எழுதுகின்றார்கள், அன் தகூன நீயத்து ஹாலிசத்தன். இந்த அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த குர்பானுடைய இந்த கடுமையை மன தூய்மையோடு இவர் நிறைவேற்ற வேண்டும். பிறர் பார்ப்பதற்காக வேண்டி இத்தனம் லட்சம் ரூபாய்க்கு செலவழித்து இவர் இந்த கடமையை நிறைவேற்றுகிறார், அல்லது இவர் இந்த நாட்டு ஆடை இந்த நாட்டு மாடை அவர் கொடுக்கிறார் என்று பிரபல்யத்துக்காக வேண்டி கொடுத்தால் அதனுடைய எந்த பிரதிபலனும் கிடைக்க மாட்டாது. கண்ணியமானவர்களே, குர்பான் என்று சொன்னாலே கருப என்ற வார்த்தையுடைய அர்த்தம் இந்த வணக்கத்தின் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கம் உண்டாக வேண்டும். எனவே அல்லாஹுடைய நெருக்கம் உண்டாகினால் நாம் பிறருடைய ஏச்சையோ பேச்சையோ நாம் ஒருபொழுதும் கணக்கெடுக்க மாட்டோம். எனவே சகோதரர்களே, மன தூய்மையோடு கொடுப்போம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அஅமாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய அமல்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை.
வலாக்கின் யந்துரு இலா குலூபிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை தான் பார்க்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய அமல் செய்கிறார் என்று பார்ப்பதில்லை. 5 லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு ஆஸ்திரேலியன் மாடு கொடுக்கிறார் அல்லது ஆஸ்திரேலியன் ஆடு கொடுக்கிறார் என்பதை அல்லாஹ் ஒரு பொழுதும் பார்க்க மாட்டான். அல்லாஹுடைய நிறுவையில் சகோதரர்களே, பாரம், அந்த அமலுடைய பாரத்தை தான் அல்லாஹ் நிறுக்கிறான். அதுதான் மன தூய்மையாக இருக்கிறது என்பதையும் மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு அழகாக விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, இதை அல்லாஹுக்காக வேண்டி நாம் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, இந்த உதுஹியா பிராணியோடு அதை வாங்கக்கூடிய பணத்தில் வேறு எந்த தலையீடும் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் ஹராமானவைகள் இங்கு நுழையக்கூடாது. கடன் எடுத்து அல்லது வட்டியோடு சம்பந்தப்பட்ட அல்லது அபகரிக்கப்பட்ட பணம், இவைகளின் மூலமாக இந்த உதுஹியா சம்பந்தப்படவே கூடாது. அப்படி வாங்கினால் உதுஹியாவுடைய அந்த பிரதிபலனை நாம் இழந்து விடுவோம். கண்ணியமானவர்களே, நான்காவதாக எழுதுகின்றார்கள், உதுஹியா கொடுக்கக்கூடியவர் துல்ஹிஜ்ஜா மாதம் பிறை கண்டதிலிருந்து அவர் தன்னுடைய பிராணியை அறுத்து பலியிடும் வரைக்கும் தன்னுடைய நகங்களையோ தன்னுடைய முடிகளையோ உடம்பில் எந்த பகுதியில் எந்த முடியாக இருந்தாலும் அவர் களையக்கூடாது. கண்ணியமானவர்களே, நாம் சிலர் யோசிக்கலாம், ஏன் மார்க்கம் இப்படியாப்பட்ட ஒரு விடயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? 10 நாள் கிட்டத்தட்ட முடிவெட்டவும் கூடாது, நகம் களையவும் கூடாது. ஏன் இப்படி ஒரு சட்டம்? இமாம் பைதாவி அலைஹிர் ரஹ்மா ஒரு விளக்கத்தை எழுதுகின்றார்கள். உண்மையில் ஒரு ஆச்சரியமான ஒரு விளக்கம். ஏன் தெரியுமா எழுதுகின்றார்கள்? அதாவது குர்பானியுடைய தினத்தில் ஒட்டகமோ ஆடோ மாடோ இவைகளில் எந்த அளவுக்கு முடிகள் இருக்கிறதோ அந்த முடிகளுடைய அளவும் இந்த மனிதனுடைய உடம்பிலே எந்த அளவுக்கு முடிகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நன்மையை கொள்ளையடித்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்று இதனுடைய நுணுக்கத்தை பற்றி எழுதும் பொழுது, அதாவது ஹிக்மத்து ஹாதிஹில் உதுஹியா, இந்த உதுஹியாவுடைய நுணுக்கம் என்ற பெயரிலே எடுத்தெழுதுகின்றார்கள்.